ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க அந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும்? ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த மூணு அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை பதினஞ்சாம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் பதினாறாம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே பாருங்க துலா ராசிக்காரங்க பாருங்க ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி? ரொம்ப நாகரிகமான குணம். ஒரு லட்சியத்தை நோக்கி துலா ராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டான்னா துலா ராசிக்கார பின் வாங்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதான் துலா ராசியுடைய குணமே. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த துலா துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த கொஞ்சம் நியாயம் தர்மத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. பொதுமக்களுடைய தொடர்புல நிறைய பேர் இருப்பாங்க. பழக்க வழக்கம் இவங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? பெருமாளுக்கு உகந்த மாசம் புரட்டாசி மாசம். செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய மாசம் புரட்டாசி மாசம். உங்களுக்கு எல்லா யோகமா தான் இந்த மாசம் இருக்கும்.
தயவு செய்து வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுல கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். கண்டிப்பா பாருங்க, உங்க ராசியில பாருங்க. உங்க ராசியில இருந்து ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அது இல்லாம ஐந்தாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சு- சுக்கிர பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க. ஸ்ரீமத்துல பன்னிரெண்டாம் பாதத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சிலதுக்கு அப்புறம் ரெண்டு கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல. ஒண்ணு கரெக்டா பதினாறாம் தேதி, அதாவது புரட்டாசி மாசம் தமிழ் தேதிக்கு பதினாறாம் தேதி பாருங்க, உங்க ராசிக்கு புதன் வர்றாரு ஒண்ணு. அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். உங்க ராசியிலே செவ்வாய் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமான, உங்களுடைய உங்களுடைய ஆசை, குடும்பம், வருமான, இன்கம் அதிபதி, உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள கிரகம் உங்க ராசி மேல வந்தது இப்ப ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரப்போறா. இதை விட அது சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமே இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. துளாராசியை பொறுத்தவரை நல்ல யோகமான ஒரு காலமா இருக்குது. இதை விற்றாதீங்க, தயவு செய்து விற்றாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி லாபத்துல போய் நிக்கிறாருங்க பதினோராம் இடத்துல. கண்டிப்பா நான் பெருங்கொண்ட பணத்தை நான் கொடுப்பேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கேன். அது இல்லாம புத ஆதித்ய யோகம், அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் பயங்கரமா வேலை செய்யுது இந்த புரட்டாசி மாசத்துல. கெட்டதே உங்களுக்கு கிடையாது, நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் கண்டிப்பா சிந்திங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. வேலை இல்லை, உத்தியோகத்துல தடை, ஆஹ் பொருளாதார வருமானத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க தான். வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க தெரியுங்களா? ஆறாம் இடத்து சனி கண்டிப்பாக தாய் மாமா உறவுலையோ இல்ல நண்பர்கள்லையோ இல்ல கூட்டாளி பழக்க வழக்கத்திலையோ, அப்படி இல்லாட்டினா ஒரு வண்டி வாகனத்துல விரைய செலவுகளோ இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையோ சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தத்தையோ இது எல்லாமே உண்டு பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப வேலை மாற நிறைய பேர் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, வேலையை மாத்திரலாமா, வேலையை விட்டு ஓடிடலாமா அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். கொஞ்சம் வழக்குகள் கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் வர்றாப்புல ஒரு அமைப்பை கொடுத்துருப்பாரு. இடம் பிரச்சனையோ, பேர் பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, கணவன் பிரச்சனை, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகளை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. தொழில்ல கொஞ்சம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கிடைச்சிருக்காது, அந்த பணம் இப்ப எனக்கு வருமா வராதுன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. இது எல்லாமே துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா துளாராசிக்காரா தான். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் நிறைய கொடுத்துருக்காங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவில, அதுவும் துளாராசிக்காரன். எல்லாமே இப்ப இந்த புரட்டாசி மாசம் சூப்பரான ஒரு யோகம், நல்ல ஒரு டைமிங், நல்ல ஒரு அனுகூலமான நேரம் உங்களுக்கு தேடி வருது. பாத்துங்க. நீங்க தைரியம் மட்டும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வரும். இனிமே தோல்விங்கிற விஷயம் உங்களுக்கு கிடையாது. எப்படி தோல்விங்கிற விஷயம் கிடையாது. கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். புதன் உங்க ராசிக்கு வர்றதுனால சொல்றாங்க, பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறும், உங்க வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாறும்.
வெளிநாடு போகணுமா? கண்டிப்பா போவீங்க. நிறைய பேர் வெளிநாடு யோகம் ஆட்டோமேட்டிக்கா அமையும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் அங்கே கிடைக்கும். எதிர்பார்த்த விட சூப்பரான ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலமான ப்ரொமோஷன் தேடி வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும்னு பிளான் பண்ற அனைவருக்கும் சொல்றேன், டைமிங் பக்கவா இருக்கு. பெருமாளுடைய சொன்ன இந்த மாசம் முழுக்க முழுக்க இறந்தவங்களுக்கும் சரி, திதி கொடுக்கவும் சரி, இல்ல பெருமாளுடைய அனுகிரகமும் சரி, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு இந்த மாசம் எல்லாமே வெற்றியை கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலம். எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே துளாராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கவர்மெண்ட் வேலையா இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனா, இது ரெண்டுமே நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோக ஸ்தானத்தை இந்த சூரிய பகவானும் இந்த புதன் பகவானும் பாக்குறதுனாலதான் இங்க பலனை சொல்றோம். இல்லைன்னா இல்லை. உங்களுக்கு ஏன் வேலை கிடைக்குன்னா இதுதான் காரணம். அரசியல், அரசாங்க விஷயம், ஒரு தலைமை பொறுப்பு போறது, படிப்புகளை ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. திருமண தடை இருக்காதுங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்ப அமையும் பாத்துங்க. பிடிச்ச பெண்ணை கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும் பாத்துங்க. கலைத்துறை நல்லா இருக்குங்க, இசைத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்தது வேற நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் நீங்க வேலை பார்ப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில இருப்பீங்க. அடுத்து வண்டி வாகனம் டிரைவர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க துளாராசியை பொறுத்தவரை. இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நம்ம வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வாங்கக்கூடிய யோகமும் பர்ஃபெக்டா அமைது பார்த்துங்க. எந்த ஒரு தடையும் வராது. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும் ஜாதகத்துல. இப்ப நல்ல திசாபுத்தி நல்லா இருந்தால் ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்க போது, அரசியல்ல நிறைய பேர் சாதிக்க போறீங்க, பாத்துக்கங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், சேமிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுப்பார். லாட்ரியும் எடுக்கிறவங்க தைரியமா எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அடிக்கும். ஆல்ரெடி அடிச்சிருக்கும், இல்லைன்னா படிக்கக்கூடிய யோகம் வரும். உங்களுக்கு ரா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த யோகத்தை எடுத்து பாருங்க. அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாமா, ஜாதகத்தை பாருங்க, வெற்றி நிச்சயம். தந்தை தாயுடைய சொத்துக்கள் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். இதுதான் இந்த புரட்டாசி மாசத்துல உள்ள நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு. அறிவு சம்பந்தப்பட்ட விஷய வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. பெண்களுக்கு பயங்கரமா வெற்றியை கொடுத்துப்பார். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் சூப்பரா இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போயிட்டு ரொம்ப தடைகளை சந்திச்சிங்க. இனிமேல் தடைகளை சந்திக்க மாட்டீங்க. வீடு, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் நல்லா சூப்பரா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு சுப காரியம், சுப செலவு மாதிரி வருது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை அப்புறம் சுவாதியில பிறந்தவங்க. ஆல்ரெடி வேலையை மாறணும் மாறணும் பிளான் இருக்கும், இப்ப மாற போறீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், கெமிக்கல் ஃபீல்டு, கலை ஃபீல்டு, சினி ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அந்நிய தேசம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, அரசியல் சார்ந்த சாதிக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க, அதுவும் சூப்பரா இருக்கும் பாத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். விசாகத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க டைமிங் இப்ப பக்கா இருக்கு. ஏன்னா குரு சுயசாரம், சனி பகவான் குருவோட சாரம், ராகு பகவான் குருவோட சாரம். யாருக்கு இந்த ராகு சனி குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் சுமை அடவிட போகுது, வேலை உத்தியோகம் நல்லா அமைய போகுது, ஆஹ் தாய்மாமன் உறவு நல்லா இருக்க போது, படிப்புகள் நல்லா அமைய போது, வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ பூமியோ யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா வட்டி தொழில் பண்றவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் துளராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.